அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருதை சீமான் அவர்கள் வாங்கணும் அப்படின்னா அது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்றத இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்க அரசியல் கட்சிகளும் எக்கச்சக்க அரசியல் தலைவர்களும் இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருக்கிற எல்லா கலர்லையும் பார்த்தீங்கன்னா அரசியல் கொடிகள் தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருக்கு. அதற்கு ஏற்ற மாதிரி தலைவர்களும் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இவ்வளோ அரசியல் தலைவர்கள் இருந்தாலுமே நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு நாலஞ்சு பேர் தான் அரசியல் களத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்திற்கு ஆளுங்கட்சியாக ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. அதுக்கு அடுத்தபடியாக இது வரைக்கும் எந்த ஒரு பொறுப்புலையுமே வராமலும் எந்த ஒரு தொகுதியிலும் ஜெயிக்காமலும் கூட கிட்டத்தட்ட கூட்டணியே இல்லாமல் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கி ஸ்டாலினுக்கு நிகராக தமிழ்நாட்டில் சீமான் அவர்களும் ஒரு சிறந்த ஆளுமையாக இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எதனால இவங்க இருவரையும் ஒப்பிடுறோம் அப்படின்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஆதரவு இருக்கோ அதே அளவுக்கு ஆதரவு சீமானுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும், ஒரு அரசியல் புரட்சி வேண்டும் அப்படின்ற காரணத்தினால தான் சீமானுக்கு வாக்கு செலுத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்க வச்சு தமிழ்நாட்டில் மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி தற்போது இருந்துட்டு இருக்கு. இப்படி எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணி வைக்காம இப்போ வரைக்கும் தனிச்சு நிற்கிற ஒரு காரணத்தினாலேயே தமிழ்நாட்டு அளவில் சீமானுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆளுமை இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல்வருக்கு உண்டான ஆளுமை சீமானுக்கு மக்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அரசாங்கத்தை எதிர்த்து வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு போராட்டத்திற்கு நிச்சயமாக சீமானவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவு இருக்க வேண்டும் அப்படின்னு மக்கள் ஒவ்வொருத்தருமே நினைக்கிற காரணத்தினாலேயே சீமானவர்கள் மேல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் அதிகரித்து அவர் மேல வழக்குகளும் அதிகரிச்சிட்டு இருக்கு. இருந்தாலும் எந்த ஒரு வழக்கையுமே கண்டுக்காம மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக களத்துல இறங்கி பேசுறதும் அந்த மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக போராட்டம் நடத்துறது தான் பார்த்தீங்கன்னா சீமானவர்களுடைய ஒரு சிறந்த அம்சமாகவும் பார்க்கப்படுது. இதனால தான் தமிழ்நாட்டு அளவில் அதிக விருதுகள் வாங்கிய ஒரே அரசியல்வாதியாக சீமானவர்கள் இருந்துட்டு இருக்காரு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது களத்துல எவ்வளவோ அரசியல்வாதிகள் இருந்தாலும் சீமான் வாங்கிய அளவுக்கு விருதுகளை பிற அரசியல்வாதிகள் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முதல்வர் உட்பட இளைஞர்களை அதிகமாக ஒரு கவர்ந்த காரணம் தான் சீமானவர்கள் இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் வாங்கியிருந்ததும் இந்த அளவுக்கு மக்களிடம் ஒரு பெரிய ஆளுமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் சீமானவர்களுக்கு ஒரு சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருது கிடைக்க போகுது. எப்போதும் இல்லாத மாதிரி இந்த வாட்டி சீமானவர்களுக்கு எப்படி இந்த விருது கிடைக்க போகுது அப்படின்னா மக்களாகிய உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கருத்து கணிப்பு தகவல் மூலம் சீமானவர்களுக்கு இந்த ஒரு விருதை வழங்குறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்காங்க. ஹலோ எஃப்எம் நடத்துற கிரீடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருதுல யார் யார் இருக்காங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, திருமாவளவன், விஜய், சீமான் இவங்க ஆறு பேரும் தான் பாத்தீங்கன்னா முன்னிலை வகிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இரண்டு பேருக்குள்ளதான் போட்டி அப்படின்னு சொல்லலாம். அது முதல்வருக்கும் விஜய்க்கும் கிடையாது, விஜய்க்கும் சீமான் அவர்களுக்கும் தான். ஏன்னா இளைஞர்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா விஜயும் சீமானையும் சரிசமமாக தேர்ந்தெடுத்துட்டு வந்துட்டு இருக்க காரணத்தினால இவங்க இருவருக்கும் தான் ஒரு பெரிய போட்டி போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த வீடியோக்கு கீழே சீமான் தான் விருது வாங்கணும் அல்லது சீமான் அப்படின்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ எந்த அளவுக்கு ட்ரெண்டிங்ல போதோ அந்த அளவுக்கு சீமானுக்கு வாக்குகளும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால இந்த வீடியோ பார்க்குற நீங்க முடிஞ்ச அளவுக்கு அனைவருக்குமே ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக சீமான் அவர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட சிறந்த அரசியல் ஆளுமைக்கான விருது வாங்குவாரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.